அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு தெற்க பார்த்த வீடு. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு கப்போர்டு வசதியும் அமைந்துள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் இதேமாரி ஒரு வீடு ரெண்ட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டுக்கு வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. அட்வான்ஸ் நேரில் பேசிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடுக்கு பத்தாயிரரூவா வாடகை. இது ஒரு பெட்ரூமு. வீடு நல்ல லக்ஸரியஸாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. பேங்கு கடலாம் பக்கத்துலேயே இருக்குது. அடுத்து இது காமனாக ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு. அடுத்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் அமைந்துள்ளது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக தான் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரு இப்போ நம்ம பார்க்குறது டூ பிஹெச்ஹவுஸாக இருக்குது. கிச்சன்லாம் நல்ல ஸ்பேசிஸாகவே இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.